பேசினாலும் மேடை கலகலக்கும் டிஆரும் ரோபோவும் சேர்ந்து மாஸ்க் காட்டவிருக்கும் அந்த படத்தை நாங்களும் பார்க்க அவளோடு இருக்கிறோம் கலையின் காதலன் கமலஹாசன் ஆர்வலன் காமெடியிலிருந்து வில்லனாக கலக்கவிருக்கும் ரோபோ சங்கர் அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லா கேமராவும் இப்ப பக்கம்தான் திரும்பி இருக்கோம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் முதல்ல வந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஊடக தொலைக்காட்சி அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் ஏன்னா என்னுடைய வளர்ச்சியில் நிறைய நீங்கள் இருந்திருக்கீங்க ஸோ அதுக்கு முதல்ல உங்களுக்கு மனமார்ந்த நன்றி அதே மாதிரி மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இல்லை திரைத்துறையை சார்ந்த எல்லா அன்பு தன்மைமார்களுக்கும் இந்த திரைப்படத்தினுடைய உழைப்பாளிகள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி குறிப்பா வந்து இயக்குநருக்கு எப்பவுமே மாதிரின்னு சொல்லுவாங்க இன்க்ளூடிங் ஃபார்மி அதையும் சொல்லிடுறேன் குழந்த மாதிரி தான் அது ஆள் ஒருவன் தான் பெருசு ஆனா குழந்தை மாதிரி அது இருக்கிற இடமே தெரியாது அவ்வளோ அழகா தம்பி ராஜா சொன்ன மாதிரி பதினெட்டு நாள் அந்த படத்தை முடிச்சோம் இது உண்மையிலேயே வந்து என்னுடைய ஜாதிக்காரனுடைய படம் கண்ணண்டு கிடைச்சா என் ஜாதிக்காரிய படம் நகைச்சுவை ஜாதிக்காரனுடைய படம் முழுக்க முழுக்க நகைச்சுவை தான் நீங்க வந்து ஒரு கேபிஒய் எபிசோடு எப்படி பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்களோ அது மாதிரி இந்த படத்துல ஒட்டுமொத்த கேபிஒையும் வந்து இந்த படத்துல பார்க்க போறீங்க அதனாலதான் இதுவரையும் வந்து நான் நிறைய நம்ம பத்திரிகையாளர் மீட்டிங்கும் சரி இசை வெளியீட்டுலாம் நினைச்சிருக்கேன் வந்திருக்கேன் ஆனா இவ்வளவு தூரம் கைதட்டி ரசிச்சு சிரிச்சது ரீசண்டா இந்த மேடை தான் ஏன்னா அதற்கு காரணம் இது வந்து ஒரு பலகுரல் மேடையா மாறிடுச்சு நீங்களே என்ஜாய் பண்ணிருப்பீங்க சார் நோ தேங்க்யூ ஸோ அந்த மாதிரி எல்லா ஒட்டுமொத்த ரெண்டாவது நிறைய இசை வெளியீட்டு விழாவும் இப்போ நான் பார்க்கும்போது எல்லாமே யங்ஸ்டர்ஸ் வர்றாங்க யங்ஸ்டர்ஸ் வரும்போதுலாம் வந்து அவங்களுக்கு பேச தெரியுமா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் பேசிட்டு போவாங்கன்னு நினைச்சேன் பட் அந்த கவிஞர் அவர் வந்து ரொம்ப அழகாக அவ்வளவு அற்புதமான தமிழ்ல இந்த மாதிரி ஆட்கள் திரும்ப இப்போ இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது அது ரொம்ப வலிமையா இருக்கும் உண்மையிலேயே உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி மேடையில் இருக்கக்கூடிய சி வி குமார் சார் அண்ட் சங்கர் அண்ண எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி இந்த விழாவின் நாயகன் இசையமைப்பாளர் அவரும் எல்லாமே எங்ஸ்டர்ஸ் தான் முதல்ல வந்து ஹீரோவை பத்தி சொல்லிடுறேன் ஆறு படங்கள் நடிச்சுட்டு ஒரு ஹீரோ எப்ப தன்னுடைய இமேஜை உடச்சு வேற மாதிரி ஒரு கெட்டப்பில் படத்தில் நடிச்சிருக்கலாம் ஆனால் ஒரு மேடைக்கு ஒரு இத்தனை சபையில அதே கெட்டப்பில் வந்து நான் உட்காரன்னு சொல்லும்போது இதுவும் என்னுடைய அப்பா உங்களுக்கு தெரியும் என்னுடைய ஆசன் திருநாச்சாரியார் உலக நாயகன் விண்வெளி நாயகன் கமலஹாசன் சார் தான் பதினாறு வயது நிலைய படத்துல வந்து எப்படி கோமணத்தோட நடிச்சாரோ அவ்வளவு பெரிய ஸ்டார் அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அவர் இதற்காக சிரத்தை எடுத்து டெக்கி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மேக்கப் போட்டு அதே கெட்டப்பில் வந்து எல்லோரும் பார்க்கட்டும் நான் இந்த கெட்டப்பில் தான் நடிச்சிருக்கேன் ஏன் அவர் நார்மல் கெட்டப்பில் கூட வந்திருக்கலாம் ஆனால் இந்த கெட்டப்பில் தான் வந்திருக்கேன்னு சொல்லி வெந்தர் பாருங்க அதற்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டில் இருக்கு இது இந்த மேடையில் உங்களை மிகப்பெரிய மேடைக்கு நான் நிறைய மேடை கொண்டு போக போது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என் தயாரிப்பாளர் கே ஒய் ராஜா அன்பு தம்பி அற்புதமான ஸ்கிரிப்ட் ரைட்டர் அற்புதமான வாய்ஸுக்கு வந்து ரொம்ப பிரமா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வாய்ஸ் எல்லாம் பேசக்கூடியவர் அவருக்கும் நன்றி அதே மாதிரி அன்பு தம்பி ஆனந்த் அப்படி டிட்டோ கண்ணை மூடுனா என் தம்பி சிவகார்த்தின் அப்படி நேர்ல உணர்ந்துடும் அந்த மாதிரி அதுக்கப்புறம் என்னுடைய இன்னொரு அன்பு செல்லம் கல்லூரி வினோத் எக்ஸ்ட்ரானரி ரைட்டர் கூடியவரை அவங்க வந்து டைரக்ட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படி இல்லைன்னா கூட நான் வந்து இன்னும் கழிச்சு ஒரு நல்ல செய்தி ஒரு டைரக்ஷன் பண்ணக்கூடிய படம் மரம் பண்ண போறேன் அதுல வந்து கே பி ராஜாவும் வினோத்தும் கூட இருப்பாங்க என் கூட ஆனந்த் எல்லாருமே அதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் என்னுடைய மனமார்ந்த நன்றி எல்லாருமே ஆளுக்கு ஒரு வாய்ஸ் பேசிட்டீங்க நான் ஒரு வாய்ஸ் பேசல என்ன இருக்கு எப்படி போட்டு மரம் இருந்தாலும் உங்களுக்கான ஒரு வாய்ஸ் அது என்னுடைய ஆசானுடைய வாய்ஸே தான் மாதிரியான ஒரு நல்ல விழாவில் நான் கலந்து கொண்டமைக்கு பெருமைப்படுகிறேன் இது நிஜம் இந்த மாதிரி இளைய சமுதாயம் இந்த திரையுலகத்திற்கு வருவதால் நான் பெருமைப்படுகிறேன் இன்னும் நிறைய இளைய சமுதாயம் இந்த கலைத்துறைக்கு பணியை ஆற்ற வேண்டும் இது சொட்ட சொட்ட நனையவில்லை கொட்ட கொட்ட நனைய வேண்டும் தியேட்டரில் அலைமலை மக்கள் அலையுடன் அப்படின்னு சொல்லி இந்த மக்களை வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஐ லவ் யூ ஆல் பின்னாடி என்ன சொன்னாங்கன்னு காதல் விழுந்தது அவங்களுக்கு நீங்க டயலாக் இதெல்லாம் பேசணும்ன்றது எங்களை பேச வச்சிங்கன்னு சொன்னாங்க அடுத்து நான் பேச அழைக்கிறோம்